வேண்டாம் Modi அவர்களே, அதை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிட வேண்டாம் அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு அடுத்து அடுத்துன்னு வரி விதிச்சுக்கிட்டே இருந்த அமெரிக்க அதிபரான Trump தற்போது நம்ம இந்தியாவை பார்த்து, முக்கியமா நரேந்திர Modi அவரை பார்த்து கெஞ்சக்கூடிய சம்பவம் தற்போது இன்னைக்கு நடந்திருக்கு. இதன் காரணமா ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல சுமார் ஆயிரம் கோடி ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்கா அவங்க இழப்பை சந்திக்க போறாங்க. அதற்கான ஏற்பாடை தற்போது நரேந்திர Modi அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராகவும், முக்கியமா Trump அவருக்கு எதிராக நம்ம இந்தியாவுடைய பவரை காட்டுறதுக்காக நரேந்திர Modi அவர்கள் இந்த ஏற்பாடை இன்னைக்கு அதிரடியா அவரு செஞ்சு முடிச்சிருக்காரு. இதன் காரணமா தேவையில்லாம நம்ம இந்தியா கிட்ட வாலாட்டினா கடைசியா அவங்களுக்கு இது தாண்டா கெதி அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியாவை பார்த்து கொஞ்சம் அச்சப்படுற மாதிரியான சம்பவம் தான் இன்னைக்கு உலக அளவுல நடந்திருக்கு. உலக நாடுகள் எல்லாருமே தற்போது இந்தியாவை பார்த்து கொஞ்சம் அச்சப்படுற மாதிரியான சம்பவமும் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படி நரேந்திர Modi அவர்கள் அமெரிக்கா அதே போல உலக நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியாவை பார்த்து பயப்படுற மாதிரியான அந்த சம்பவம் என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு அதுக்கப்புறமா ஐம்பது சதவீத வரியை அடுத்தடுத்து நம்ம இந்தியா மேல விதிச்சிருந்தாலும் அதுக்கு அவங்க நம்ம இந்தியா மேல சொன்ன காரணங்கள் எதுவுமே நியாயமான காரணம் கிடையாது. ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளை விட அதிகமா அமெரிக்கா ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அணு பொருட்கள் சம்பந்தப்பட்ட மூலப்பொருட்கள் இன்னும் பல வியாபாரம் ரஷ்யா கிட்ட அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல நம்ம இந்தியாவை விட சைனா அதிகமா கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. ஆனா சைனாவை எல்லாரையுமே விட்டுட்டு கம்ப்ளீட்டா நம்ம இந்தியாவை டார்கெட் பண்ணி எப்படியாவது அமெரிக்கா வேளாண் பொருட்களை இந்திய சந்தையில கம்மியான வரியில இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு Trump அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு, எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. கடைசி வரைக்கும் வளைஞ்சு கொடுக்காத நம்ம இந்தியா ஒரே ஒரு பொருளை மட்டும் தொடர்ந்து அமெரிக்கா வேளாண் சந்தையில இருந்து தொடர்ந்து நம்ம இந்தியா வாங்குறத நிப்பாட்டல. ஸோ அந்த பொருள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இன்னைக்கு கூட வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்க முக்கியமான பொருள் பாதாம். அந்த பாதாம் பொருளை மட்டும் நம்ம இந்தியா அமெரிக்காவில் இருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்யறத வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டில தொடர்ந்து பாதாம அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே போல அந்த பாதாம் பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாற்று மரபணு செஞ்ச பாதாமாக இருந்தா எங்களுக்கு வேண்டாம், உண்மையாகவே இயற்கையாகவே விளைஞ்ச பாதாமை மட்டுமே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நரேந்திர Modi அவர்கள் தொடர்ந்து Trump அவர்கிட்ட வலியுறுத்தி சொல்லி தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கு நல்ல பாதாமை தான் அமெரிக்கா அவங்க இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமீபத்துல நம்ம இந்தியாவுக்கு சுமார் இரண்டு மூன்று கப்பல்கள்ல அனுப்பப்பட்டிருந்த அந்த பாதாம் எல்லாமே பாத்தீங்கன்னா தற்போது நரேந்திர Modi அவர்கள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு திரும்ப அமெரிக்காவுக்கே அனுப்பியிருக்காரு. இதனால அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட ட்ரில்லியன் கணக்குல ட்ரில்லியன் கணக்குல மிகப்பெரிய அளவுல இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. அமெரிக்கா அவங்களுடைய மொத்த வியாபார சந்தையில பாதாம் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம் முக்கிய வியாபாரம் பொருளாக பாதாம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இருக்கு. அமெரிக்க விவசாயிகள் அதிகமா அவங்க பயிரிடுறது அவங்களுடைய தேவைக்கு அதிகமா பயிரிட்டு நம்ம இந்தியாவுக்கு தான் அதிகப்படியா பாதாம அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா அதிக மக்கள் தொகை இருக்கிற சைனாவோ அதே போல ரஷ்யாவோ அவங்க யாருமே அதிகப்படியாக பாதாம் வாங்கி சாப்பிடுறதில்ல. ஆனா நம்ம இந்தியாவுக்கு அன்றாட ஒரு பொருளாகவும் அத்தியாவசியமான ஒரு பொருளாகவும் தான் பாதாம் இருக்கு. ஆனா நம்ம இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட மூன்று கப்பல்கள்ல அமெரிக்காவில இருந்து சமீபத்துல அனுப்பப்பட்டிருந்த அந்த பாதாம் எல்லாத்தையுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. Modi அவர்களுடைய இந்த மூவை சத்தியமா பாத்தீங்கன்னா Trump அவர்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்தியாவுடைய அத்தியாவசியமான பொருட்கள் லிஸ்ட்ல இருக்கு, நிச்சயமா பாதாம மட்டும் எப்பயும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு Trump. ஆனா நம்ம இந்தியாவுக்கு அடுத்தடுத்து வரி மிதிச்சதும் மட்டும் இல்லாம ஐம்பது நூறு இப்படி விட்டா Trump அவரு ஏத்திக்கிட்டே போவாரு. அவங்களுக்கு நம்மளுடைய பவர் என்ன, நம்மளுடைய தேவை, நம்மளை விட அமெரிக்கா அவங்களுக்கு நம்ம இந்தியாவுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தியே ஆகணும் அப்படின்னு தற்போது அமெரிக்காவில இருந்து வந்த பாதாம் எல்லாமே பாத்தீங்கன்னா திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடக்கிற அந்த சண்டையால விவசாயிகள் நஷ்டம் அடைகிற மாதிரி வந்த பாதாம எப்படி நம்ம இந்தியா திருப்பி அனுப்புறதான்னு கேட்டா அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அமெரிக்கா நம்ம நம்மளுக்கு அனுப்புன அந்த பாதாம் உண்மையிலேயே தற்போது விளைஞ்ச ஒரு புது பாதாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பழமையான அதுல இருக்கிற சத்துக்கள், அதுல இருக்கிற எண்ணெய் சத்துக்கள், நமக்கு தேவைப்படுற அந்த புரத சத்து கொடுக்கக்கூடிய எல்லா அந்த விட்டமின்ஸ் எல்லாமே போய் ஒரு ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளவா ஏதுவாக இல்லாத ஒரு வருஷம் பழமையான பாதாம தான் நம்ம இந்தியாவுக்கு மூன்று கப்பல்ல அமெரிக்கா அவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது விலை ஏறும் அப்படின்னு அமெரிக்கா சந்தையிலும் உலக சந்தையிலும் பாதாம் விலை ஏறும் அப்படின்னு அமெரிக்காவில பதுக்கி வச்சிருந்திருக்காங்க பாதாம. ஆனா பெருசா எதுவும் விலை ஏறல என்னதுமே அந்த பதுக்கல் பொருட்கள் எல்லாமே உடனடியாக நம்ம இந்தியாவில தான் எதை அனுப்பினாலும் சாப்பிட்டுருவாங்களே, எந்த ஒரு விலை கொஞ்சம் கம்மியா கொடுத்தா போதும் உடனே நம்ம இந்தியாவில எல்லாமே விலை கம்மியான பொருள்னா எல்லாருமே வாங்கி வித்து தீத்துருவாங்க, சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு நம்பி பாத்தீங்கன்னா Trump அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று கப்பல்ல நம்ம இந்தியாவுக்கு ஒரு வருஷம் பழமையான அந்த பாதாம அனுப்பி வச்சிருக்காங்க. சோ அதே நேரத்தில் நம்ம இந்தியா மேலேயும் வரி போட்டது, இப்படி பழமையான பாதாம நம்ம இந்தியாவுக்கு அனுப்பி வச்சது, இது எல்லாத்தையுமே கண்டிப்பா Trump அவர்களுக்கு நம்ம இந்தியா சரியான அடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு வந்த அந்த பாதாம் எல்லாத்தையுமே அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம நீங்க இப்படி இந்தியாவுக்கு அதிகப்படியான பாதாமை கொடுத்துருக்கீங்க இத்தனை வருஷமா, அதுவும் எப்பயுமே முன்பு இல்லாத அளவுக்கு இப்படி பழைய பாதாமை கொடுத்து உங்க மேல இருந்த நல்ல பேரை கெடுத்துக்கிட்டீங்க, அதனால அடுத்தடுத்து நாங்க பாதாம் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறத பத்தி கொஞ்சம் யோசிக்க போறோம், யோசிச்சுதான் இந்த முடிவை எடுக்க போறோம் அப்படின்னு நம்ம இந்திய வேளாண் துறை, அமெரிக்க வேளாண் துறை அவங்க கிட்ட இந்த பதில சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்கனவே இந்த வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த பழைய பாதாமை கொடுத்து இன்னும் அந்த வர்த்தகம் தொய்வு அடைகிற மாதிரி மோசமான நிலைமைக்கு போற மாதிரியான நிலைமைய நம்ம இந்தியா ஏற்படுத்தல அமெரிக்கா அவங்களாகவே அவங்க தலையில மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி இந்த பழைய பாதாம அனுப்பி நம்ம இந்தியா கிட்ட இருந்த நல்லுறவை கெடுத்துக்கிட்டாங்க.
ஸோ இதன் காரணமா அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம இந்தியா இப்ப பாதாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அடிச்சு நூறு சதவீதம் சொல்ல முடியும். அதுக்கு காரணம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கிற அந்த வர்த்தக போர் காரணம் கிடையாது. எங்களுக்கு பழைய பாதாமை கொடுத்து இந்திய நாட்டுல இருக்கிற மக்கள் அவங்களுடைய உடல்நிலை கேள்விக்குறி ஆகிறதுக்கு அமெரிக்கா அவங்க காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு இந்த காரணத்தை சொன்னாலே போதும். இனி அடுத்தடுத்து நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து பாதாம் வாங்க தேவையில்லை. ஆனா என்ன, நம்ம இந்தியாவில தான் பாதாம் பாத்தீங்கன்னா இனிமேட்டு தட்டுப்பாடு ஏற்பட்டு கண்ணா பின்னான்னு பயங்கரமா விலை ஏறப்போகுது. ஏன் இதுக்கு முன்னாடி சமீபத்துல இருநூறு கிராம் பாதாம் இருநூறு ரூபாயா இருந்த பாதாம் இப்ப ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கண்டிப்பா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் உங்க எல்லாருக்குமே சந்தேகம் இருந்தா பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல இப்ப பாதாம் என்ன விலை அப்படின்னு விசாரிச்சு பாருங்க. நிச்சயமா எல்லாருமே ஷாக் அடைகிற மாதிரி தான் கண்ணா பின்னான்னு பாதாம் உடைய விலை ஏறி இருக்கு. ஆனாலுமே பாதாம் என்னதான் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இந்தியால அவ்வளவு ஈஸியா யாருமே சாப்பிட முடியாத ஒரு விலை உயர்ந்த பொருளாக தான் இருந்துச்சு. அமெரிக்காவில இருந்து பாதாம் இறக்குமதி பண்ணதுக்கு அப்புறமாக தான் இந்தியாவுல சகஜமா ஈஸியா ஒரு மளிகை கடையில கூட கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக பாதாம் மாறி இருந்தது. ஆனா நம்ம இந்தியா கிட்ட நேரடியாக இந்த மாதிரி வர்த்தக போர் நடத்தின அமெரிக்கா அவங்க தான் இத்தனை வருஷமா நம்ம இந்தியாவுல பாதாமை இறக்குமதி பண்ணி கம்மியான விலைக்கு விற்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவையும் வளைச்சு போட நினைச்ச அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு நிச்சயமா ஒரு மிகப்பெரிய அடி, தாங்க முடியாத அடியை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இனிமேல் பாதாம் வர்த்தகம் அமெரிக்கா கிட்ட இல்ல அப்படிங்கிற முடிவை நம்ம இந்தியா எடுத்திருக்காங்க, நரேந்திர Modi எடுத்திருக்காங்க. சோ அதை மட்டும் தயவு செஞ்சு எப்பயுமே செஞ்சிடாதீங்க அப்படின்னு தற்போது அமெரிக்க அதிபர் Trump பாத்தீங்கன்னா Modi அவர்களை பார்த்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா பாதாம் நம்ம இந்தியா சுத்தமா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கலைன்னா அமெரிக்க பாதாம் விவசாயிகள் பயங்கரமா பாதிக்கப்படுவாங்க. இது அமெரிக்காவுக்கு தாங்க முடியாத ட்ரில்லியன் ட்ரில்லியன் கணக்குல நஷ்டத்தை ஒரே நாள்ல பயங்கரமா ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த வர்த்தக போர் தான் இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக நரேந்திர Modi அவர்கள் கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது Trump அவர்கள் எதிர்பார்க்காத மூவ். அதே நேரத்துல அவங்க பழைய பாதாமை இந்த சரியான நேரத்துல அனுப்பி அவங்க மேல தேவையில்லாம கெட்ட பேரையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. இது நம்ம இந்தியாவுக்கு அடுத்தடுத்து நடக்கிற மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமா நிச்சயமா நம்ம இந்தியா இழுக்கிற இழுப்புக்கு அடுத்த கட்டமா அமெரிக்க அதிபர் Trump ஒட்டுமொத்த அமெரிக்கா எல்லாமே நம்ம இந்தியா இழுப்புக்கு அவங்க வரப்போறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.